Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்த கையோடு சீமான கைது செய்வார் ஸ்டாலின் அப்படின்ட்டு திராவிடர்கள் பெருமை பீத்துக் கொண்டிருந்த சூழல்ல சீமான் அவர்கள் ஸ்டாலினுக்கு தரமான ஒரு செக் வைத்திருக்கிறாரு. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு விடயமா பார்க்கப்படுது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படிங்கிறது naamtamilarkatchi கடந்த பல ஆண்டுகளாக எதிர்பார்த்த மாதிரி திமுகவா நாதாக்காவா அப்படிங்கிற ஒரு புள்ளியை எட்டிடுச்சு. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களமும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினர் மிக தீவிரமாக செயலாற்றி மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம் களத்தை விட்டு ஓடின சூழல்ல இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தங்களுக்கு சாதகமாக மாற்றிட்டாங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் தேர்தல் நாள்லயுமே திமுகவுக்கு கடுமையான ஒரு நெருக்கடியை நாம் தமிழர் கட்சி கொடுத்திருந்தாங்க. இந்த சூழல்ல பல்வேறு எக்ஸிட் போல் முடிவுகளும் வெளிவந்துள்ள சூழல்ல நாம் தமிழர் கட்சி திமுக நினைத்த மாதிரி டெபாசிட் வாங்காம போகாது, நிச்சயமாக 20-25% போயிடுவாங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுகவுக்கான ஒரு சரியான போட்டி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுமா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களின் கூற்றா இருக்கும் சூழல்ல சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய காரணத்துக்காகவும் தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறதுக்காகவும் நிச்சயமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்த உடனே நாங்க சீமானை கைது பண்ணிடுவோம் அப்படின்ட்டு திராவிடர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தாங்க. தேர்தல் முடிந்த மறுநாளே சீமான் சிறையில இருப்பாரு அப்படின்ட்டு கடுமையான ஒரு எச்சரிக்கையையும் அவர்கள் விடுத்திருந்தாங்க. இந்த சூழல்ல நீங்க என்னடா என்னை கைது பண்றது, நான் உங்களுடைய அரசியலுக்கே முடிவுரை எழுதுறேங்கிற வகையில சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாரு. அதுல தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி உண்மையான சமூக நீதியை நிலைநாட்ட வலியுறுத்தியும் பஞ்சமர் நிலங்களை மீட்க வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வருகின்ற 1/3/2025 அன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பேரணி தொடங்கும் இடம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கும் இடம் ஆகியவை விரைவில் அறிவிக்கப்படும். பேரெழுச்சியாக நடைபெறவிருக்கும் இம்மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் எனவும் அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை நாம் தமிழர் கட்சி வெளியிட்டிருக்காங்க. இது சீமான் அவர்கள் கடந்த பல நாட்களாகவே ஒரு சில பேட்டிகள்ல 2026 தேர்தலில் நான் பண்ணக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறது தரமானதா இருக்கும், இங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே கதற போறாங்கிற ரேஞ்சில பேசியிருப்பாரு. அதற்கான ஒரு ட்ரெய்லராகவே சீமான் அவர்கள் இந்த விடயத்தை கையில் எடுத்திருப்பது தெரியுது. ரொம்ப முக்கியமா சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்ட்டு இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பல சமூகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டின் பெரிய சமூகங்கள்ல ஒன்றான வன்னியர் சமூகத்தின் நீண்டகால கோரிக்கையாகவும் இது இருக்கு. அப்படி எடுத்தாதான் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் சரியா கிடைக்கும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி பஞ்சம நிலங்களை மீட்கணும் அப்படிங்கிறது பறையர் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமூகங்களின் கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. சோ இவை அனைத்தையுமே கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வை முன்னெடுக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியுது. இது நிச்சயமாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. இதை மையமாக வைத்து சீமான் அவர்கள் 2026 தேர்தலை முன்னோக்கி கொண்டு போனாரு அப்படின்னா அது அவருக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியையும் கொண்டு வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.